கும்மியடி கொட்டி கும்மியடி நம்ம குன்றக்குடியாரின் ஒரு கடி. நம்மின மேன்மைக்கு நாளும் உழைத்திட்ட நல்லடியாரின் சீர் சொல்லியடி. கும்மியடி கொட்டி கும்மியடி நம்ம குன்றக்குடியாரின் ஒரு கடி. நம்மின மேன்மைக்கு நாளும் உழைத்திட்ட நல்லடியாரின் சீர் சொல்லியடி. குன்றக்குடி தந்த குன்றக்குடி திருக்குறள் சொன்ன நல்ல தொண்டரடி. எண்ணம் பெரியார் போல் ஏற்றும் கொடி இங்கு எல்லார்க்கு எல்லாமும் வாய்க்கும்படி. பல்லக்கிலே ஏறா பண்பின் கூடி இவர் பொன்னா கூறி சொற்கள் அன்பின் மூடி. உள்ள கிழக்கெல்லாம் ஒரு கடி அந்த உத்தமர் பேர் சொல்லி கும்மியடி. பாராண்ட மன்னரின் மேலாமடி அவர் பற்றெல்லாம் மானுடம் பற்றியடி. ஊராண்டதால் அவர் குன்றக்குடி எங்கள் குருமக சந்நிதானம் தானடி. கல்வி தர பல பள்ளி கண்டார் மக்கள் கற்றுயர்ந்தோங்கிட கை கொடுத்தார். பள்ளிகள் சீர்பெற கூடல் கண்டார் அதில் பண்டித நேருவும் பங்கு கொண்டார். சீன போரின் போது தான் அணிந்த தங்க மாலையை ஏலத்தில் விற்றுவிட்டு தானமாயாயிரம் நான்கு தந்தை பறைசாற்றினார் தாய் நாட்டு பற்றினையே. செந்தமிழ் தீத்திட வந்த இந்தி கண்டு செந்தழல் போலெழுந்தாரடிகள். மந்தனமாய் மடம் உள்ளடங்காதவர் மக்களுடன் தானும் வழக்கம் பெற்றார். பாரி புகழ் பாட வந்த கிளி இவர் பட்டி மன்ற பேச்சு கண்ணர் பிழி. ஊரில் இளைத்தோறும் ஓயும்படி தொழில் ஊக்கி வளர்த்தனர் தாயின் மடி. கோயிலை சார்ந்தவர் குடிகள் என்பார் ஊரின் குடிகளை சார்ந்ததே கோயில் என்பார். வாயிலை தாண்டிட தடைகள் இட்டார் வஞ்சம் மாய்க்க அடிகளார் வாதுரைத்தார். கருவறைக்குள்ளே நாம் கால்பதிக்க நமக்கு அதிகாரம் உண்டென்று சொன்னவராம். திருப்பத்தூர் தமிழ்ச்சங்க கூடலிலே செல்ல தீர்மானம் செய்தவர் நம்மடிகள். தெய்வீக பேரவை தோற்றுவித்தே நம் தென்னவர் மரபினை காத்தவராம். தெய்வத்தை மக்கள் நல்வாழ்வினிலே தேடும் செவ்விய நோக்கினை கொண்டவராம். உள்ளத்தில் இறைவன் உள்ளான் கூடி நீ ஓத தமிழ் பாட்டை ஓங்கி படி. குள்ளம் தமிழ் என்பார் நச்சி கொடி நீ கள்ளம் செய்யுங்களை கண்டு மூடி.
இழித்ததை நீக்கி நல்லேற்றம் தரும் ஓர் இணையற்ற வீரராம் நம் பெரியார். தமிழின தந்தையாம் தழுவி பழகிடும் இனிய பண்பாடாம் என விழித்தார். நூறாண்டு கண்டாராம் தேதி படி பல நூறாண்டு சென்றாலும் வாழும்படி. நூல் பல தந்தவர் பேரறிஞர் மதி நுட்பத்தின் நுண்ணிய உச்சமவர். வேரை மறந்திடா வெல்விழுதாம் ஐயா வீரமணி சொன்ன சொல்லின்படி. காரைக்குடி நகர் மெச்சும்படி நாம் காண்போம் விழாவென்றும் கும்மியடி. தாரை தாரையாக தமிழர் கூடி வந்து தமிழரின் நன்றியை காட்டும்படி. சாரை சாரையாக செல்வோம் அடி வரலாறு படைத்து நாம் வெல்வோம் அடி. சாரை சாரையாக செல்வோம் அடி வரலாறு படைத்து நாம் வெல்வோம் அடி. வரலாறு படைத்து நாம் வெல்வோம் அடி. வரலாறு படைத்து நாம் வெல்வோம் அடி.